பதினைந்து சதவீதம் தீபாவளி சிறப்பு தள்ளுபடி. புதிய கொரியன் வெரைட்டி நகைகள் சோழிங்கநல்லூர் டோபாஸ் ஃபுட் ஸ்ட்ரீட்டில்.
bakthi glitz அன்பர்களே அனைவருக்கும் வணக்கம். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. விருச்சிக ராசினருக்கு புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஐப்பசி எட்டாம் தேதியில், அதாவது அக்டோபர் இருபத்தி ஐந்தில் விருச்சிக ராசிக்கு புதன் செல்கிறார். லாபாதிபதி புதன் அவரே, அஷ்டமாதிபதியும் அவரே. லாபாதிபதி விருச்சிக ராசிக்கு பதினோராம் இடத்துக்கும் அதிபதி புதன், எட்டாம் இடத்துக்கும் அவரே அதிபதி. லாபாதிபதி புதன் உங்கள் ராசியில் சஞ்சரிப்பது மிகவும் யோகமான நேரம். இதுவரை பட்ட நஷ்டங்கள் அனைத்தும் விலகும், லாபங்கள் பெருகும், தொழில் வெற்றி நடை போடும், தொகை வரவு திருப்தி தரும். இதுவரை வசூலாகாமல் இருந்த பணங்கள் அனைத்தும் திறமையாக வசூலாகும். யாருக்காக ஜாமீன் போட்டு அந்த ஜாமீன் பணத்தை கட்டியிருந்தால் அந்த தொகை திரும்பி வரும். யாருக்காவது கடனாக கொடுத்த பணம் அதாகவே திரும்பி வரும். ஆக அஷ்டமாதிபதி தங்களுக்கு தங்களுடைய ராசியில் இருக்கிறார். அந்த அஷ்டமாதிபதி குரு புதனை குருவே பார்ப்பதால் மிகவும் நன்மைகள் விளையும். புதனும் சுக்கிரனும் இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்குகின்றனர். மாமன் மைத்துனர்கள் வழியில் மனதிற்கு இனிய சம்பவங்கள் நடைபெறும். இதுவரை தங்களிடம் பகைமை பாராட்டிய மாமன் மைத்துனர்கள் தேடி வந்து உறவு கொள்வர். ஐடி தொழில், தரகு, கமிஷன், ஏஜென்சி, மீடியா தொழில், ஜவுளி வியாபாரம் செய்பவர்களுக்கு நன்மைகள் பெருகும். சாதுரியமான புத்தி, குரு புதனை பார்த்தாலே புத்தி சாதுரியம் வெளிப்படும். படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் திறமை மேம்படும். ஞாபக சக்தி நன்றாக கூடும். பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நற்பெயரை ஈட்டி தருவர். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவர். வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கு சென்று உயர் கல்வியினை தாங்கள் பெறலாம். உத்தியோகத்தில் எதிர்பாராத விதத்தில் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும். இதுவரை உத்தியோக உயர்வு இல்லையே, கஷ்டப்பட்டது எல்லாம் அனைத்தும் வீண் என்று வருத்தப்பட்டவர்களுக்கு தற்போது ப்ரமோஷன் நல்லபடியாக கிடைக்கும். மகிழ்ச்சிப்படுத்தும். புகழ் பெற்ற ஆலயங்களுக்கு தாங்கள் சென்று வருவீர்கள். வா அதற்கான வாய்ப்புகள் தங்களுக்கு கிடைக்கும், தாராளமாக கிடைக்கும். ஆக இந்த புதன் பெயர்ச்சி ஏற்கனவே விருச்சிக ராசினருக்கு நான்காம் இடத்தில் சனி வக்கரமடைந்திருக்கிறார். அர்த்தாஷ்டம சனி தங்களை பாழாய்ப்படுத்தி இருப்பார்.
சிலருக்கு கால் வலி, மூட்டு வலி, கணுக்கால் வலி, முதுகு வலி இருந்திருக்கும். ஐந்தில் ராகு இருந்து பிள்ளைகளை பற்றிய கவலைகள் அதிகரிக்கும். ராசிநாதன் செவ்வாய் வேறு நீச்சமடைகிறார். ஆக இந்த நேரத்தில் புதனின் பெயர்ச்சி தங்களுக்கு நன்மை தரும். கோவிலுக்கு சென்றால் மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். ஓம் நாராயணாய வித்மகே வாசு தேவாய தீமகி என்ற மந்திரத்தை பதினாறு முறை சொல்லுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.